Welcome back to our channel Guidance For Learning. இன்னைக்கு நம்ம வீடியோவில் 5th std Tamil இயல் 3 தப்பி பிழைத்த மான் இந்த லெசனோட book back answers பற்றி தான் பார்க்க போகிறோம். வினாக்களுக்கு விடையளிக்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நரி காகத்திடமிருந்து ஏன் மானை பிரிக்க எண்ணியது? நோட்லை நோட் பண்ணுங்க. ஆன்சர், கொழு கொழுவென இருக்கும் மானை நாம் எப்படியாவது கொன்று தின்றுவிட வேண்டும் என நரியின் மனதிற்குள் ஆவல் ஏற்பட்டதால் மானை காகத்திடமிருந்து பிரிக்க எண்ணியது நரி. Then second question, நரியை நண்பனாக ஏற்றுக்கொண்ட மானிடம் காகம் கூறியதென்ன? நோட்லை நோட் பண்ணுங்க. யாரையும் சீக்கிரமாக நம்பிவிடாதே, அது நமக்குத்தான் ஆபத்து என நரியை நண்பனாக ஏற்றுக்கொண்ட மானிடம் காகம் கூறியது. Then next question, நரி மானை எங்கு அழைத்து சென்றது? ஆன்சர், நரி மானை விவசாயி ஒருவரின் விளைச்சல் நிலத்திற்கு அழைத்து சென்றது. Then next question, வேலியில் மாட்டிக்கொண்ட மானை காகம் எவ்வாறு காப்பாற்றியது? ஆன்சர், வேலியில் மாட்டிக்கொண்ட மானை கண்ட காகம் விவசாயி அருகில் வரும் வரை நீ இறந்தது போல் அசையாமல் இரு, விவசாயி உன்னை வேலியிலிருந்து விடுவித்தவுடன் நான் மரத்திலிருந்து காக்கா என்று குரல் கொடுக்கிறேன், உடனே தப்பித்து விடு என்ற யோசனையை மானிடம் கூறியது. அவ்வாறே மான் செயல்பட்டு தப்பியது. இவ்விதம் மானை காகம் காப்பாற்றியது. The next question, தப்பி பிழைத்த மான் கதையிலிருந்து நீங்கள் அறிந்து கொண்ட நீதி யாது? ஆன்சர், ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன் என்ற நீதியை தப்பி பிழைத்த மான் கதையிலிருந்து நாங்கள் அறிந்து கொண்ட நீதியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த லெசன்லேருந்து book back answers வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.